இந்த சொத்து வரி தொடர்பாக நாங்கள் வந்து போய் நேரு போய் பார்த்தோங்க. 100% சொத்து வரி ஏன் இந்த மாதிரி உயர்த்திருக்கீங்க, இது கட்ட முடியாது அப்படின்ற மாதிரி உயர்த்தினப்போ அப்போ அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, 15வது நிலைக்குழு, இப்போ நிதிக்குழு வந்தாங்க இல்லைங்களா, இப்போ தமிழகம் முழுக்க நிதிக்குழு வந்தாங்க. 15வது நிதிக்குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த வரிகள் வந்து ஏற்றப்பட்டு நீண்ட காலம் ஆகிவிட்டது, நீங்கள் ஏற்றலை அப்படின்னா 4000 கோடி விடுவிக்க முடியாது எங்களால்னு சொல்லிட்டாங்க. சொத்து வரி வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, இந்தியாவிலே இருக்கிற மாநிலங்களை விட மிக குறைவாக இருக்குது, அதனால் நாங்கள் உயர்த்தப்பட மாட்டோம் அப்படின்னு அந்த பணம் நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் சொத்து வரி உயர்த்தப்பட்டது, எல்லாம் வேறு வழி இல்லை நமக்குன்னு சொன்னாருங்க அவர். இப்போ நம்ம எதுக்கு போராட்டம்னு கேட்டால் 6 விழுக்காடு ஏன், அதுதான் சொத்து வரி ஏற்றப்பட்டு விட்டது, 6 விழுக்காடு வேணான்னு சொல்கிறார். அதுதான். அடுத்து வெல்லமண்டி வணிக சங்கத்தினுடைய தலைவரும் கூட்டமைப்புடைய தலைவருமான திரு RG Dharmaraj ஐயா அவர்.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் சார்பில் இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டமைக்காக நன்றி சொல்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது இந்த வரி GST வரி கோசரம் இங்கே லைசன்ஸுன்றது சிங்கிள் விண்டோ சிஸ்டம்ன்றது ஒரு நடைமுறையை பல ஆண்டு காலமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் நடைமுறைப்படுத்தினாலே நமக்கு இவ்வளோ கஷ்டங்கள் தேவைப்படாது. ஒரு இடத்துல ஒரு லைசன்ஸை நம்ம பெற்றுவிட்டால் மற்ற எந்த லைசன்ஸுமே எதுக்குமே யாருக்கிட்டையும் போக வேண்டியதில்லை. ஒரு லைசன்ஸ் இப்போ இருக்கிற GST licence ஒன்று வாங்கணும், முனிசிபாலிட்டியில் ஒரு லைசன்ஸ் வாங்கணும், FSS கிட்ட ஒரு லைசன்ஸ் வாங்கணும், மார்க்கெட் கமிட்டியில் ஒரு லைசன்ஸ் வாங்கணும். இத்தனை லைசன்ஸு வர்ற அதிகாரிகள்கிட்ட பேசணும் போகணும். இதெல்லாம் எடுத்துட்டு ஒரே லைசன்ஸ் சிஸ்டம் ஒரே ஒரு ஆள் அப்ளை பண்ணிட்டோம்னா எந்த லைசன்ஸும் இல்லை, எந்த அதிகாரி பார்க்க வேண்டிய இல்லை. இந்த சிஸ்டத்தை விக்ரமராஜா அவர்கள் ஏற்பாடு செஞ்சு கொண்டு வந்தாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். 9677858483, 9677858483.